வணக்கம். இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் செய்யலாங்க. அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேங்க. ஏற்கனவே நான் அரிசி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, பருப்பு ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுக்கிறேங்க. இந்த பருப்பு தனியாக ஊற வச்சுக்கிறேன். இது வந்து ரொம்ப நேரம் ஊறணுங்க. அப்போ தான் பருப்பு சாதத்தில் பருப்பு பருப்பாக தெரியாமல் நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதனால் இது 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். பருப்பு சாதம் செய்கிறதுக்கு 2 வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 பூண்டு எடுத்துருக்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பட்டை ஒன்று, ரெண்டே ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் இப்படியே பச்சையாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணுங்க. இது அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றணுங்க, அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு 10 மிளகு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது போட்டுக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசம் போகணுங்க. நம்ம எல்லாமே பச்சையாக போட்டோம், பட்டை சோம்பு கிராம்பு. அதனால் இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க பருப்பு சாதத்துக்கு. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பு இதை அப்படியே போட்டுக்கலாங்க. இந்த அரிசியும் பருப்பும் பேஸ்ட்டோட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு போட்டேன். அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. சாதத்துக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஜீரணமாக வாசமாக ஜீரணம் ஆகிறதுக்கும் கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. பருப்பு சாதம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடுங்க, பளபளன்னு வந்துடும். நீங்கள் உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விடணுமோ அந்த அளவு விட்டுக்குங்க. சாப்பாடு வெந்த பின்னாடி பார்க்கலாங்க. பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க, பார்க்கலாங்க. பாருங்கள், பருப்பு சாதம் கரெக்டாக இருக்குங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. இந்த பருப்பு சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா வாசமாக கம கம நல்லா இருக்குங்க. நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு பிடிச்சா ஊற்றலாங்க, இல்லைன்னா வேண்டாங்க. அப்புறம் துருவிய தேங்காய் பூங்க, இது கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. நல்லா புரட்டி விடலாங்க. சாப்பாடு இந்த பிளேட்டில் போட்டுக்கலாங்க. அருமையான ருசியான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்கறியை விட அப்பளம் தாங்க, வடகம் இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச அப்பளம், வடகம் இதெல்லாம் கொடுத்தா குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் வடகம் அப்பளம் தாங்க நல்லாயிருக்கும். இது கூட வடு மாங்காய் ஊறுகாங்க, இதுவும் சூப்பராக இருக்குங்க தொட்டுக்கிறதுக்கு. பருப்பு சாதத்தோட தயிர் விட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இப்படி தாங்க நாங்கள் தயிர் விட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க. குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.